தினம் ஒரு நிமிடம் மயங்கொலி சொற்கள் shortcut பார்க்கலாம். அகணம் பொருள் கனியாதது, இலகு. இதற்கான சூத்திரம் என்ன அப்படின்னா உள்ளடக்கத்தை குறிக்கிறதுன்னு ஞாபகம் வைக்கலாம். அப்போது உள்ளடக்கம் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் மெமரியில் வைக்கலாம் அப்படின்னா அகணம் டன்னகரம். நார்மலாக நம்ம புணர்ச்சி விதியில் பார்த்துருப்போம், இந்த இல் இன்னாக மாறும். அப்போ இந்த இன்னுன்னு வரும்போதே நீங்கள் உள்ளடக்கம் அப்படிங்கிறத மெமரியில் வைக்கலாம். உள்ளே உள்ள பொருள் கனியாமல் இருப்பதால் அது இலகுவாக இருக்கிறது. கனியாமல், கனியாதது, இலகுவாக, இலகு. ஓகே. அடுத்தது அகணம். இது கணமில்லாதது, பெருமையின்மை. அதாவது ரன்னகரம் வந்தது அப்படின்னா அதுக்கு பொருள் கணமில்லாதது, பெருமையின்மை. இதற்கான சூத்திரம் இன்மை அப்படிங்கிறது. இதுக்கான விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கணம் இல்லை, பெருமை இல்லை. நார்மலாகவே ஒரு சொல்லுக்கு முன்னாடி அ அப்படிங்கிறது சேர்ந்துச்சுன்னா இல்லைங்கிற பொருளில் வரும். இப்போ அகணம் அப்படின்னா கணம் இல்லாதது, பெருமை இன்மை. இப்போ இன்மைங்கிற சூத்திரத்தை ஞாபகம் வைக்கலாம். ஓகே, நன்றி.